அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். தங்கச்சி ஷாலின் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒற்றை சாதிய அரசியல் சிந்தனையில் தன்னுடைய சாதிக்காரர்கள் மட்டும்தான் தன்னுடைய ரத்தம், தன்னுடைய உறவு என்று எண்ணி இருந்த ஒரு பெண்ணை, ஒரு தங்கச்சியை எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman இந்த நிலப்பரப்பில் பதினாறு ஆண்டு காலமாக சாதி இல்லை, தமிழர்கள், நாம் எல்லோரும் தமிழர்கள் என்கின்ற சிந்தனையை விதைத்து இன்னைக்கு ஒரு சாதியவாதியை நான் தமிழச்சியாக உணர்கிறேன் என்று சொல்ல வைத்த எங்களுடைய அண்ணனுடைய அந்த கொள்கை, அந்த கோட்பாடு தமிழ் நிலத்திலே வெற்றி அடைந்திருக்கிறது என்பதை கேட்கின்ற போது மகிழ்ச்சியா இருக்கு. அதனால தங்கை ஷாலினிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த துப்புரவு பணியாளர்கள் இதுல என்ன நமக்கு வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்குன்னா, மேயரும் Sekar babu ஐயாவும், அதாவது இந்த திருவிளையாடல கேட்பான்ல, பிரிக்க முடியாதது Sekar babu மேயரும். ஆமா, எங்க பாரு எங்க பாரு ஜோடி ஜோடியா அப்படியே வர வேண்டியது. அதுலயும் அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த அம்மா அப்படி கையை வச்சுட்டு அப்படி நடந்து வந்தாங்க பாருங்க, ஒரு தெனாவட்டு நட. துப்புரவு தொழிலாளர் ஒரு வாரமா வீதியில் தூக்கி வீசப்பட்டு கிடக்கிறான். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் எப்படியாவது அண்ணன் செந்தமிழன் Seeman ஐ வர வச்சிருங்க, எங்க பிரச்சனைக்கு தீர்வு வந்துருன்னு. உண்மையா, அது பொய்யெல்லாம் இல்ல, உண்மையாவே அழுகுது, கண்ணீர் வடியுது, கண்ணீர் வடியுது, எப்படியாவது அண்ணனை வர வச்சிருங்க தம்பி அப்படின்னு அழுகுறான். இந்த அம்மா அப்படி தெனாவட்டம் நடந்து வருது. நம்ம ஆளு அதை விட ஒரு மடங்கு தெனாவட்டம் அங்கிருந்து வந்து நின்று பத்திரிகையாளரை பார்த்து சொல்றாரு, நாங்க வாக்குறுதி கொடுக்கலையே, கொண்டா கொண்டா, சரி நான் கொடுத்துட்றேன், என் தங்கச்சி வெண்ணிலா படிச்சு காட்டுச்சுல கொடுத்துட்றோம், நீ என்ன பக்கம் ஒரு பக்கம் மீசையை எடுத்துட்டு ஒரு மாசம் சுத்துறியா, ஒரு பக்கம் மீசையை எடுத்துட்டு ஒரு மாசம் சுத்துவியா? அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறான், ஸ்டாலின் ஐயா எதிர்கட்சியா இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அவர்களுடைய அந்த ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு கடிதம் கொடுத்தாரு. என்ன கொடுக்கலையா? கொடுத்திருந்தா கூட கொடுக்கலையா? கொடுத்துட்டா என்ன பண்ணுவ நீ? நான் கேட்கிறேன். அப்படியே ஒரு பக்கம் மொட்டையும் போட்டுக்கிறியா? நான் கேட்கிறேன். ஏயா அது என்னையா, எதிர்கட்சியா இருந்தா ஒரு வாயி, அது நல்ல வாயி, இன்னைக்கு பேசுறது நார வாயா? உங்களுக்கு எல்லாம் வெக்கமானம் இல்ல, சூடு சொரணம் இல்ல? ரெண்டாயிரம் பேரு கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பம் இந்த மாசம் வேலை இல்லை, அவன் வீட்டுல சோறு இல்லை, படிக்கிற பிள்ளைகளுக்கு பணம் கட்ட முடியாது. எதை நம்பி வாழ்ந்தான்? நீ கொடுக்கிற இந்த பிச்சை காசை நம்பிதான் உழைப்ப உயிரை பணைய வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தான். ஏதாவது ஒரு பாதுகாப்பு கருவி கொடுத்துருக்கீங்களா நீங்க? அவனுக்கு இன்சூரன்ஸ் பண்ணுனியா? பக்கத்தில் இருக்கிற மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு போடா, போய் தெரிஞ்சுக்கடா, துப்புரவு தொழிலாளர்களை எப்படி நடத்தணும்னு போய் தெரிஞ்சுக்க. இன்சூரன்ஸ் பண்றான், ஒரு ஒரு தொழிலாளிக்கும் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்கறான். துப்புரவு தொழிலாளிக்கு பாதுகாப்பு உபகரணம் கொடுக்கறான், கையில கிளவுஸ் கொடுக்கறான், காலில் ஷூ கொடுக்கறான், முகத்துல போட்டுக்கிறதுக்கு கவசம் கொடுக்கறான். என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு என்ன பண்ணிருக்கானுங்க? ரெண்டு ரெண்டாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடியே முன்னூத்தி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு இந்த பிரியா மேடம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய அந்த ரிபன் பில்டிங், அந்த ரிபன் பில்டிங் கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கான். யாருக்கு? டெல்லிக்காரனுக்கு. அவன் என்ன தெரியுமா சொல்றான்? நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவன் எங்களுக்கு வேணான்றான். ஏண்டா படுபாவிகளா, பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக நீங்க பணி நிரந்தரம் பண்ணுவீங்கன்னு சொல்லி வெறும் பன்னெண்டாயிரம் சம்பளத்துக்கும் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கும் உங்ககிட்ட உழைச்ச எங்களுடைய குருதி உறவை, ரத்த சொந்தத்தை நாற்பது வயசாயிட்டா வேணான்றான்டா. நாற்பது வயசானவன் தான்டா மொத்த. அங்க உட்கார்ந்து இருந்தவங்க எல்லாரையும் பார்த்திருப்பீங்க காலையில. எங்க அண்ணனை பார்த்து கதறி அழுத பெண்கள் எல்லாம் நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்காங்க. நான் கேட்கிறேன், அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் வேலை இல்லை அதானே இவர்களுடைய நோக்கம். அந்த கம்பெனி ராம்கி என்கின்ற கம்பெனி டெல்லியில இருந்து வர்ற கம்பெனி. அவன் நோக்கம் வடக்க வட இந்தியனை கொண்டு வந்து துப்புரவு தொழிலிலே இறக்கி தமிழர்களை, இந்த நிலப்பரப்பில் வாழுகிற எங்கள் குருதி உறவுகளை அங்கிருந்து வெளியேற்றணும். அதுதான் அவங்களோட நோக்கம். எல்லா துறையிலையும் கொண்டு வந்துட்டான். என் ஊர் தஞ்சாவூர், தஞ்சாவூர்ல நடவு நடுறவன்லாம் பாத்தீங்கன்னா வடநாட்டுக்காரன் நடவு நட்டுக்கிட்டு இருக்கான். வடநாட்டுக்காரன் நடவு நடுறான். இப்ப இந்த துப்புரவு தொழில் தான் இருக்கு. அந்த துப்புரவு தொழிலையும் அவங்க செய்யணும். என் தங்கச்சி வெண்ணிலா கேட்டுச்சு, சேகர் பாபுக்கு இதுல என்ன வேலை அப்படின்னு. ஆதி திராவிட நலத்துறையினுடைய அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் வந்து இந்த பிரச்சனையை பேசியிருந்தா நாங்க மரியாதையோட பார்ப்போம். துப்புரவு தொழிலாளர் நலத்துறையினுடைய தலைவர் டாக்டர் ஆறுமுகசாமி வந்து பேசியிருந்தா நாங்க மரியாதையோட பார்ப்போம். சேகர் பாபுக்கு என்ன புட்டுங்கிற வேலையா? நான் கேட்கிறேன், உனக்கு என்ன வேலை? உனக்கு மக்களை எப்படி அணுகணும்னு தெரியல, பத்திரிக்கைக்காரன் எப்படி பேசணும்னு தெரியல, நீ ஏரியா வர்ற படிக்காத தற்கொலை மாதிரி வந்து பேசுற. நீ பேசுற. ஏய், நாம் தமிழர் கட்சி வருதுன்னு வச்சுக்க, நீ யாரு, நீ எங்க இருந்து வந்தவன், நீ அரசியலுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்த, இன்னைக்கு அன்னைக்கு உன் சொத்து என்ன, இன்னைக்கு உன் சொத்து என்ன, எல்லாத்தையும் எடுப்போம்டா.
Sekar babu என்ன இது மிரட்டல் கேக்குற? மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவனுக்கு எதுக்கு இந்த திமிரு? மக்கள்கிட்ட வந்து அடிமை போல, மக்களின் சேவகன் போல பேசணும். ரவுடி மாதிரி பொறுக்கி மாதிரி அங்கிருந்து வந்து நின்று அப்படி பெரிய இவன் மாதிரி பேசக்கூடாது. மக்களுக்கு சேவை செய்ய வந்தவன் நீ. தெரியாத உங்க வரலாறுல நீங்க எல்லாம் எங்க இருந்து வந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? நாம் தமிழர் கட்சி எழுந்து வந்திருக்கு. இங்க வேலை செஞ்ச பதினைந்து ஆண்டு காலமா, பதினைந்து வருஷமா இந்த மக்கள் அதுலயும் வந்து என்ன தெரியுமா செஞ்சாங்க? இந்த கொரோனா காலத்துல நம்ம எல்லாம் வீட்டுக்குள்ள இருந்த போது அந்த மக்கள் வீதியில கிடந்தாங்க. தஞ்ச தண்ணி வெள்ளம் வந்து அடிச்சிட்டு போன போது அந்த மக்கள் உயிரை பணைய வச்சு தண்ணியில நின்னா நீங்க என்ன சொன்னீங்க? இவர்கள் தான் எங்கள் தெய்வங்கள், இவர்கள் முன்கள போராளிகள் சொல்லி ஹெலிகாப்டர்ல கொண்டாந்து பூவை தூவுனீங்களா இல்லையா? பூவை தூவுனியா இல்லையா? அதை யாராவது பூ தூ சொல்லி கேட்டானா? நான் கேட்கிறேன், அதை கேட்டானா? வாழ்வாதாரம் கேட்கின்றான். சாப்பிடுறதுக்கு சம்பாதிக்கணும்டா, காசு குடுறா, சம்பளம் குடுறா, வேலையை உறுதிப்படுத்துறான்னு கேட்கிறான். சொல்றாரு Sekar babu, நான் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு, என்ன மானாங்கனியா முதலமைச்சரை பேசுறீங்க, அவர் குடும்பத்தெல்லாம் இழுத்து பேசுறீங்க, நாங்க நினைச்சிருந்தா முத நாளே உங்களை எல்லாம் அடிச்சு விரட்டி இருக்க மாட்டோமா அப்படின்னு. ஐயா, நீ முறவாச பண்றவன்யா, நீ முறவாச பண்றவன், அதனால நீ மரியாதையா பேசலாம். அவர் நாங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எங்க முதலமைச்சர் அவரு, அவரை நாங்க இப்படிதான் பேசுவோம். எங்களுக்கு நல்லது செய்யலனா, என் ரத்த சொந்தங்களை வீதியில நிறுத்தினா, குப்பையை மாதிரி அவன் தூக்கி ரோட்ல போட்டேன்னா இப்படிதான் நாங்க பேசுவோம். நீ யாரா கேட்கறதுக்கு? எங்க முதலமைச்சர் அவரு. நீ முறவாசல் செஞ்சதுனால உனக்கு வேணா முதலாளியா இருக்கலாம். ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு நான் விடைபெறேன். அம்மா துர்கா ஸ்டாலின் அம்மா, நீங்க எத்தனை கோயிலுக்கு போய் நீங்க சாமியை கும்பிட்டாலும் உங்க புருஷனும் உன் பிள்ளையும் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பாவம் தீரவே தீராது. உன் தலைமுறை தலைமுறைக்கு தொடரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.